அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியின் Addalaichenai பிரதேசத்தின் மீனோடைக்கட்டு வீதி வளைவில் தொடர்ச்சியான விபத்துக்கள் ஏற்படுவதாக அறிய கிடைத்துள்ளது. இதற்கான காரணம் என்ன? இது குறித்து நாம் ஆராய்கின்றோம்.
அக்கரைப்பற்று கல்முனை மீனோடைக்கட்டு வீதியிலேயே பலரது உயிரையும் பலிகொண்டுள்ள இந்த அபாயகரமான வளைவு காணப்படுகின்றது. இந்த வீதியில் தினமும் பயணிப்போர் மிகுந்த அவதானத்துடன் பயணித்தாலும் இந்த மார்க்கத்தில் பரிச்சயம் இல்லாதவர்களுக்கு முன்பாக ஒரு பெரிய வளைவு இருப்பதனை அறிந்து கொள்வது கடினமாக உள்ளது. முன்னால் இந்த வளைவு உள்ளமையை தெரியப்படுத்தும் வகையில் வீதி சமிச்சை பலகை பொருத்தப்பட்டுள்ள போதிலும் அதில் போதிய தெளிவில்லை என பயணிகள் குறிப்பிடுகின்றனர். அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் கடந்த வருடத்தில் மாத்திரம் 70 வீதி விபத்துகள் இடம்பெற்றதாக பதிவாகின்றது. இவற்றில் பெரும்பாலான விபத்துக்கள் மீனோடைக்கட்டு வளைவிலேயே இடம்பெற்றுள்ளன. விபத்துக்களை தவிர்க்கும் வகையில் மீனோடைக்கட்டு வளைவு முன்னால் உள்ளது என்பதனை அறிவுறுத்தும் வகையில் தெளிவான ஒரு அறிவுறுத்தல் பலகை அமைக்கப்பட வேண்டும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அக்கரைப்பற்று மற்றும் கல்முனை பொறியியலாளர்களிடம் பல தடவைகள் குறிப்பிட்டிருந்த போதிலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வேகமாக பயணிக்கக்கூடிய வகையில் வீதிகள் புனரமைக்கப்படுகின்ற போது ஆபத்துக்களை தவிர்ப்பதற்காக மக்களை தெளிவுபடுத்தும் வகையில் செயற்படுவது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளின் கடமை என்பதனை எமது இன்றைய புரொவின்சியல் ஃபர்ஸ்ட் சுட்டிக்காட்டுகின்றது.
உங்கள் வாழ்க்கை
எங்கள் செய்தி.